Hi friends, இன்னைக்கு நாம சீனி பழத்தை பற்றி பார்க்கலாம். இந்த பழத்தோட மரத்தை நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ஸ்கூலில், காலேஜில், ரோட் சைடில், பார்க்கில், அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸில் கூட நீங்கள் இந்த மரத்தை பார்த்துருப்பீங்க. இதில் நிறைய ஹெல்த் benefit இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு நம்ம ஒவ்வொன்றா இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பழத்தை வந்து தேன் பழம், நெய் பழம், கசகசா பழம், சீனி பழம் அப்படின்னு நிறைய பேரில் சொல்கிறாங்க. எதனால இந்த பழத்தை இப்படியெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ரொம்ப இனிப்பு சுவையோடையும் இருக்கும். அதே மாதிரி இந்த பழத்தோட சாறு வந்து பார்க்கறதுக்கு தேன் மாதிரியும் இருக்கும். இந்த பழத்தோட விதைகள் வந்து கசகசா போன்ற அமைப்பை உடையது. ஸோ இதனால தான் வந்து இதை தேன், கசகசா பழம், நெய் பழம், சீனி பழம் அப்படின்னு நிறைய பேர்ல சொல்றாங்க. இந்த பழத்தோட மரத்தை ஏன் ஸ்கூல், காலேஜு, ரோட் சைடு, அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த பழத்தோட மரம் வந்து காற்றை வந்து ரொம்ப சுத்தப்படுத்தி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. காற்றுல இருக்க மாசுவை வந்து இந்த மர மரம் வந்து ஈஸியா அப்சர்வ் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க. இந்த பழத்தை நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு என்ன benefit இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பழத்தை நாம சாப்பிட்டு வர்றதுனால லோ சுகர் இருக்கிறவங்க, லோ பிபி இருக்கிறவங்க, இதயத்துல பிரச்சனை இருக்கிறவங்க, புற்றுநோய் உள்ளவர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பழத்தோட சாறு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த பழத்தோட சாறை வந்து நிறைய எனர்ஜி ட்ரிங்க்ல வந்து இந்த பழத்தோட சாறை வந்து பயன்படுத்துறாங்க. உங்களுக்கு காய்ச்சல் இல்லைன்னா சளியோட ஆரம்ப ஸ்டேஜ்ல இருந்தது அப்படின்ற பட்சத்துல நீங்க இந்த பழத்தை தினசரி இரண்டு வீதம் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு ஆரம்ப நிலையில இருக்கக்கூடிய சளியும் காய்ச்சலும் சரியாகி வரும்னு சொல்றாங்க. இந்த மரத்தை வந்து வீட்டின் அருகில தயவு செய்து வைக்காதீங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த மரத்தோட பழத்தை வவ்வாலுக்கு வந்து ரொம்ப பிடிக்குமா இது. ஸோ இந்த மரத்தை நீங்க வீட்டு பக்கத்துல வைக்கும்போது உங்களுக்கு வவ்வால் தொல்லை ஜாஸ்தி இருக்கும். இந்த மரத்தோட இலைகளை கூட நீங்க ஒரு லிட்டர் தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த சாறை நீங்க குடிச்சு வந்தீங்க அப்படின்னா உடல் வலி வந்து நீங்கும்னு சொல்றாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.